கனமழை காரணமாக மண் சரிவு அபாய எச்சரிக்கை நீடிப்பு. செவ்வந்திக்கு உதவிய போலீஸ் கான்ஸ்டபிள் உட்பட மூன்று பேர் கைது. முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாட்டு சபை ஜனாதிபதியின் தலைமையில். ஆப்கானிஸ்தானின் நிலநடுக்கம். ஆப்கானிஸ்தான் கனிய வளத்துறையில் முதலிட இந்தியாவுக்கு அழைப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டி டுவெண்டி உலக கிண்ணத்திற்கு நேபாளம், ஓமான் அணிகள் தகுதி பெற்றுள்ளன. நாட்டில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக பல பகுதிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள மண் சரிவு எச்சரிக்கையை இன்று மாலை நான்கு மணி முதல் நாளை மாலை நான்கு மணி வரை நீடிப்பதற்கு தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இதன்படி பின்வரும் பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பதுளை மாவட்டம் ஹல்துமுல்லை, காலி மாவட்டம் நெலுவ, கம்பக மாவட்டம் அத்தனகல்ல, கண்டி மாவட்டம் தொழுவ உடுனுவர தெல்தோட்டை, கேகாலை மாவட்டம் புலத்கோஹுபிட்டிய மாவனெல்லை ரம்புக்கனை, யட்டியாந்தோட்டை அரநாயக்க ருவான்வெல்ல, குருநாகல் மாவட்டம் அளவுவ ரிதியகம, மாத்தளை மாவட்டம் அம்பன்கங்க கொரலை, பல்லேபுல ரத்தோட்ட உக்குவெல, யட்டவத்த மொனராகலை மாவட்டம் மெதகம, நுவரெலியா மாவட்டம் ஹங்குரங்கெத்த அம்பகமுவ, ரத்னபுரி மாவட்டம் இம்புல்பே கலவான எஹ்லியகொட ஆகிய பகுதிகளுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இஷாரா செவ்வந்திக்கு அடைக்கலம் கொடுத்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டின் கீழ் ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் உட்பட மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் பிரிவு தெரிவித்துள்ளது. போலீஸ் கான்ஸ்டபிள், கான்ஸ்டபிளின் மனைவியின் தாய் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுவைச் சேர்ந்தவர் என கருதப்படும் மாத்தனை ஷான் என்பவரின் நெருங்கிய நண்பர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். தற்போது நாடு எதிர்கொண்டுள்ள தேசிய பேரழிவான போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிக்கும் நோக்கில் தேசிய திட்டத்தை செயல்படுத்துவதற்காக முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாட்டு சபை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் முதன்முறையாக இன்று ஜனாதிபதி செயலகத்தில் கூடியது. போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிப்பதற்கான கடந்த பதிமூன்றாம் தேதி முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாட்டு திட்டத்துக்காக ஜனாதிபதியால் சமர்ப்பிக்கப்பட்ட அமைச்சரவை பத்திரம் அங்கீகரிக்கப்பட்டதோடு இந்த திட்டத்தை செயல்படுத்த தேசிய செயற்பாட்டு சபையை நிறுவ முன்மொழியப்பட்டுள்ளது. அதன்படி கூடிய தேசிய செயற்பாட்டு சபை போதைப்பொருள் வலையமைப்பை ஒழித்தல், அதற்கு அடிமையானவர்களின் மறுவாழ்வு, போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிக்க பொதுமக்களின் பங்களிப்பை பெறுதல், பொதுமக்களை அறிவூட்டுவதற்காக வெகுஜன அமைப்புகளின் பங்களிப்பு மற்றும் ஊடக பிரசாரத்தை செயல்படுத்துதல் குறித்து முக்கியமாக கவனம் செலுத்தப்படும். இந்த செயற்பாட்டு சபையை நிறுவுவதன் பிரதானமான நோக்கத்தை விளக்கிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க போதைப்பொருள் அச்சுறுத்தலால் இளைஞர் சமூகம் மற்றும் பாடசாலை மாணவர்களின் வாழ்க்கை தற்போது ஆபத்தில் உள்ள விதம் மற்றும் அது எவ்வாறு ஒரு சமூக பொருளாதார பேரழிவாக மாறியுள்ளது என்பது குறித்தும் எடுத்துரைத்தார். ஆப்கானிஸ்தானில் இன்று ஐந்து தசம் ஐந்து ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. ஆப்கானிஸ்தானின் கந்தூர் மாகாணத்தில் இருந்து தென்கிழக்கே நாற்பத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவில் பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் மையம் கொண்டிருந்ததாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இந்த நிலநடுக்கத்தால் காயம், உயிரிழப்பு அல்லது சொத்துக்கள் சேதம் ஏற்படவில்லை என்றும் முதற்கட்ட தகவலில் தெரிவிக்கப்பட்டது. கடந்த மாதம் ஏற்பட்ட கடுமையான நிலநடுக்கத்தால் இரண்டாயிரத்தி இருநூறு பேர் உயிரிழந்ததால் மக்கள் அச்சமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
கனிய வளத்துறையில் முதலீடு செய்ய முன்வருமாறு இந்தியாவுக்கு ஆப்கானிஸ்தான் அழைப்பு விடுத்துள்ளது. இந்தியாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஆப்கானிஸ்தானின் தாலிபான் அரசாங்க வெளியுறவு அமைச்சர் அமீர் கான் முட்டாகி இந்த அழைப்பை விடுத்துள்ளார். இதுகுறித்து அவர் கூறுகையில், கடந்த நாற்பத்தைந்து வருடங்களுக்கு பின்னர் ஆப்கானிஸ்தான் குறிப்பிடத்தக்க அளவில் அமைதியை அடைந்துள்ளது. உலகம் முழுவதிலும் இருந்தும் மக்கள் ராஜதந்திர நோக்கங்களுக்காக ஆப்கானிஸ்தானுக்கு வருகை தந்துள்ளார்கள். எங்கு முதலீடு செய்வதற்கு நிறையவே வாய்ப்புகள் உள்ளன. இந்த சந்தர்ப்பத்தில் ஆப்கானிஸ்தானின் கனியவளத்துறையில் முதலீடுகளை மேற்கொள்ள இந்தியா முன்வர வேண்டும். அத்தோடு வாகா எல்லையை திறந்து இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தகத்தை எளிதாக்குவது அவசியம். இந்தியாவுக்கான எமது விஜயம் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவை மேலும் வலுப்படுத்தும் என்றும் நம்புகிறோம். தற்போது எங்களுக்கு இடையிலான வர்த்தகம் ஒரு பில்லியன் டாலர்களுக்கும் மேற்பட்டதாக உள்ளது என்றும் சுட்டிக்காட்டினார். இலங்கை மற்றும் இந்தியாவில் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள டி டுவெண்டி உலகக்கிண்ண போட்டிக்கு நேபாளம் மற்றும் ஓமான் அணிகள் தகுதி பெற்றுள்ளன. ஓமானில் நடைபெற்று வரும் ஆசிய மற்றும் கிழக்கு ஆசிய பசிபிக் பிராந்தியத்திற்கான தகுதிகான் போட்டியின் புள்ளிப்பட்டியலில் முதல் இரு இடங்களை உறுதி செய்த நிலையிலேயே இந்த இரு அணிகளும் பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாவது அணிகளாக டி டுவெண்டி உலக கிண்ணத்திற்கு தகுதி பெற்றுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டி டுவெண்டி உலக கிண்ணத்தில் மொத்தம் இருபது அணிகள் ஆட உள்ளன. இதில் எஞ்சியுள்ள ஒரு இடத்திற்கான அணியும் இந்த ஆசிய பிராந்திய தகுதிகான் சுற்றின் மூலமே தேர்வு செய்யப்பட உள்ளது. அந்த இடத்திற்கு ஐக்கிய அரபு ராச்சியம் முன்னேற அதிக வாய்ப்புள்ளது. ஆசிய மற்றும் கிழக்கு ஆசிய பசிபிக் பிராந்திய தகுதிகான் சுற்றில் நேபாளம் எட்டு புள்ளிகளோடும் ஓமான் ஆறு புள்ளிகளோடும் முதல் இரு இடங்களை பிடித்திருக்கும் நிலையில் ஐக்கிய அரபு ராச்சியம் நான்கு புள்ளிகளோடு மூன்றாவது இடத்தில் உள்ளது. எதிர்வரும் பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதங்களில் நடைபெறும் டி டுவெண்டி உலகக்கிண்ண போட்டிக்கு போட்டியை நடத்தும் நாடுகளாக இலங்கை மற்றும் இந்தியா நேரடி தகுதி பெற்ற நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடந்த டி டுவெண்டி உலகக்கிண்ணத்தில் முதல் ஏழு இடங்களை பிடித்த ஆப்கானிஸ்தான், ஆஸ்திரேலியா, பங்களாதேஷ், இங்கிலாந்து, தென்னாப்பிரிக்கா, ஐக்கிய அமெரிக்கா மற்றும் மேற்கிந்திய தீவுகளும் தகுதி பெற்றுள்ளன. அதேபோன்று ஐசிசி டி டுவெண்டி தரவரிசையில் முன்னிலை பெற்ற அயர்லாந்து, நியூசிலாந்து மற்றும் பாகிஸ்தான் அணிகளும் உலகக்கிண்ண வாய்ப்பை பெற்றுள்ளன.
இது போன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.